இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் ஒரு நிகழ்ச்சியில காரசாரமா பேசியிருக்கிறாரு. amithsha இல்ல எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க முடியாது, எப்பவுமே வந்து தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்லாம் கடுமையா பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு ஏன் திடீரென பேசியிருக்கிறாரு?
அதாவது நீங்கள் சொல்றது பேச்சு இல்லை, அது போர் முரசம்.
ம்
அது பொறுப்பில் இருக்கிறவர், ஹோம் மினிஸ்டராக இருக்கிறவர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது ஆதார ஆதாரபூர்வமாக சொல்லணும். பக்கத்தில் எடப்பாடியை பற்றி வச்சுட்டு ஊழலை பற்றி பேச முடியுமா? ஆனால் இப்படி குரல் கொடுக்கறதெல்லாம் திசை திருப்பி விட்டு ஏதோ பிரிவினைவாதிகள் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து பாஜகவினர் வைக்கிறாங்க. தமிழ்நாடு ஓரங்கட்டப்படுகிறது, ஒதுக்கப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்ற சூழல்ல தமிழ்நாடு தன்னுடைய குரலை எதிரொலிக்கிறது.
ம்
அந்த எதிரொலிக்கிற குரல் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையோருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிற இன்னைக்கு விஜய் மாதிரி இன்னைக்கு வந்து நேற்று முளைச்ச மழையில இன்னைக்கு வந்த காலம் கிடையாது.
ம்
இவங்கெல்லாம் பல காலமாக.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் ஒரு நிகழ்ச்சியில காரசாரமா பேசியிருக்கிறாரு. amithsha இல்ல எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க முடியாது, எப்பவுமே வந்து தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்லாம் கடுமையா பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு ஏன் திடீரென பேசியிருக்கிறாரு?
அதாவது நீங்க சொல்றது பேச்சு இல்லை, அது போர் முரசம்.
ம் ஓகே.
அது போர் முரசம் கொட்டியிருக்காரு. ஆக்சுவலாக அது காரணம் வந்து அமித்ஷாவோட பேச்சு தான்.
ம்
amithsha வந்து அதிமுக கூட்டணி அறிவிச்சார் இல்லையா? இப்போ அவர் பாட்டுக்கு முப்பத்தொம்போதாயிரம் கோடிக்கு திமுக ஊழல் பண்ணியிருக்குன்னு ஒரு ஹோம் மினிஸ்டர் அவர் அவர் பாட்டுக்கு ஒரு பெரிய பட்டியல் படிச்சுட்டு போறார்.
ம்
ஒரு பொறுப்பில் இருக்கிறவர், ஹோம் மினிஸ்டராக இருக்கிறவர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது ஆதார ஆதாரபூர்வமாக சொல்லணும். பக்கத்தில் எடப்பாடியை பற்றி வச்சுட்டு ஊழலை பற்றி பேச முடியுமா?
ம்
அதெல்லாம் அது மட்டும் இல்லை, சமீப காலங்களில் நடக்கிற பல விஷயங்கள், அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி மறுக்கிற விஷயங்களாகட்டும், அதிகாரத்தை பிடுங்குற விஷயங்களாகட்டும், மும்மொழி என்ற பேரில் இந்தியை திணிக்கிற விஷயங்களாகட்டும், ஸோ அப்புறம் ம தொகுதி மறுவரையறையில் வந்து தமிழ்நாட்டுடைய குரல் அது அதுக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுற ஒரு சூழலை வந்து எடுத்துரைக்கிற ஒரு விஷயமாகட்டும், இது மாதிரி பல்வேறு விஷயங்களில் வந்து தமிழ்நாடு தொடர்ந்து குரல் கொடுக்குது.
ம் ம்
ஆனால் இப்படி குரல் கொடுக்கறதெல்லாம் திசை திருப்பி விட்டு ஏதோ பிரிவினைவாதிகள் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து பாஜகவினர் வைக்கிறாங்க இங்கே.
ம்
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கார்.
ம்
ஸோ தமிழ்நாடு வந்து எல்லா உரிமைகளுக்கும் குரல் கொடுக்குற ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி மாநில சுயாட்சிக்கான ஒரு விஷயங்கள், அதுக்கான கமிட்டி போட்டது, நீ சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்டு நீதிபதி மேலே போட்டது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா திமுக ஏதோ வந்து நமக்கு எது நமக்கு எதிராக ஒரு பெரிய பாலிடிக்ஸ் பண்றாங்க.
ம் ம்.
திமுக வந்து இங்க ஏன் அது பண்ண, திமுக வந்து மாநிலங்களின் நலனுக்காக உரிமையை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு. நீங்க சமக்ர சிக்ஷாக்கு நிதியை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க ஏங்க உங்களை எதிர்த்து இது பண்ண போறோம்?
ம்.
மும்மொழின்ற பேர்ல ஹிந்தியை திணிக்கிற ஒரு விஷயத்தை நீங்க கொண்டுறீங்க. அது இன்னைக்கு கூட்டு வெளிப்பட்டுது மரா மகாராஷ்டிரால.
ம். ம்.
மும்மொழின்ற பேர்ல மூணாவது மொழி அங்க இந்தியா கொண்டாந்துட்டாங்க அங்க.
ஆமா.
அப்போ அதே தான் நாளைக்கு இந்தியா முழுக்க.
ம்.
அதை சொல்லும் போது இங்க இருக்கிற பாஜக வாய் எங்க போச்சு? அதை சொல்லும் போது இல்ல இல்ல மும்மொழி கன்னடம் எடுத்துக்கலாம், மலையாளம் எடுத்துக்கலாம், தெலுங்கு எடுத்துக்கலாம்ன்றீங்களே.
ம்.
இன்னைக்கு ஏன் மகாராஷ்டிரால ஏன் மலையாளம் தெலுங்கு ஏன் வரல, அங்கேயே இந்தியா கொண்டு வந்தீங்க?
ம். ம்.
ஸோ உங்க நோக்கம் இந்திய மும்மொழின்ற பேர்ல இந்திய நேரடியாக கொண்டு வந்தா உங்களுக்கு பிரச்சனை வரும்ட்டு மும்மொழின்ற பேர்ல இந்தியா கொண்டு வரீங்க நீங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தொகுதி மறுவரையறையில தமிழ்நாட்டுக்கு இத்தனை சதவீதம், இப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணுல முப்பத்தொம்போதுனா ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்கு.
ம்.
அந்த ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் நீங்க எழுநூத்தி நாற்பத்தெட்டு லட்சம் கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
ம்.
அதை நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கு குறையாதுன்றது முக்கியம் இல்லை, மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு ஏறும், இதன் மூலமாக தென் மாநிலங்களோட அரசியல் முக்கியத்துவம் குறையுமா குறையாதா? அப்ப நீங்க வடநாட்டில் மட்டும் ஓட்டு வாங்கிட்டு நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு எல்லா சட்டங்களையும் போட்டு தென்னக மக்களை முடக்குவீங்களா நீங்க?
கண்டிப்பா குறையும். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. நீட் நீட்டுக்கு என்ன பதில்? உங்க பதில் என்ன சொல்லுங்க?
ம்.
நீட்டு பல மசோதாக்களை வாங்கி கவர்னர் ஜனாதிபதி வச்சிருந்தாங்க, நீதிமன்றம் மூலமாக விடிவு காலம் வந்தது அதுக்கு.
ம்.
அது உங்களுக்கு ஒரு பெரிய கண்ணை உங்களுக்கு ஒரு பெரிய ஆத்திரத்தை உருவாக்குது. என்னன்னா நீதிமன்றத்தில் இப்படி இப்படி தீர்ப்பு வாங்கிட்டாங்களே, இது எப்படி நம்ம மாத்துறது?
ம்.
வக்ஃப் வக்ஃப் போர்டு பில்லுக்கு எதிராக ஒரு சட்டம் போடுறாங்களே, மசோதா இது தீர்மானம் நிறைவேற்றுறாங்களே, கச்சத்தீவு மீட்டெடுக்கணும் தீர்மானம் நிறைவேற்றுறாங்களே, மாநில சுயாட்சிக்கு வந்து கமிட்டி போடுறாங்களே, எல்லாமே வந்து தமிழ்நாடு ஓரங்கட்டப்படுகிறது, ஒதுக்கப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்ற சூழல்ல தமிழ்நாடு தன்னுடைய குரலை எதிரொலிக்கிறது.
ம். ம்.
அந்த எதிரொலிக்கிற குரல் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திராவிட குரலாக இருக்கு,
ம்.
அந்த திராவிட மாடல் குரலாக இருக்கு. அது உங்களுக்கு உங்க இந்துத்துவ ஐடியாலஜிக்கு நேர் எதிராக இருக்குது. அது ஆக்சுவலாக அது உங்களுக்கு வந்து பெரிய கலக்கத்தை கொடுக்கிறது.
ம்.
ஸோ தமிழ்நாட்டில் இந்தியாவில் நமக்கு தமிழ்நாடு மட்டும்தான் எதிரி, இதை ஒழிச்சுட்டா நம்மளோட ஐடியாலஜி இந்தியா முழுக்க கொண்டு வந்துடலாம் நீங்கள் நினைக்கிறீங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாடு எதிர்த்து போராடுகிறது, தொடர்ந்து போராடும் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில தான் வந்து குரல் கொடுக்குறாரு stalin அவர்கள்.
ம்.
தமிழ்நாட்டை நீங்கள் எவ்வளோதான் வஞ்சித்தாலும் இங்கே வந்து தமிழர்கள் வந்து உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுவார்கள். அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னா உங்களோட எதேச்சதிகார போக்குக்கு நாங்கள் என்றைக்கும் அடிபணிய மாட்டோம்.
ம்.
உங்கள் கவர்னர் மூலமாக மூலமாக நீங்கள் கொடுக்கும் குடைச்சலை நீதிமன்றத்தின் மூலமாக முறியடிப்போம்.
ம்.
நீங்கள் வந்து நிதி கொடுக்காவிட்டால் கூட பரவாயில்ல, நாங்களே வந்து சமக்ர சிக்ஷா நிதியை நாங்களே போட்டு நாங்களே பண்ணிப்போம்.
ம்.
உங்களோட மிரட்டலுக்கும் அச்சுறுத்தலுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். இதுதான் சொல்ல வர விஷயம்.
இப்ப இன்னொன்னு, இந்த பேச்சுல சில சமூக மீடியாக்கள்ல ஒரு பேச்சு அடிபடுது. என்ன அப்படின்னா, சிறுபான்மையர்களுடைய ஓட்டு வந்து திரு விஜய் அவர்களுக்கு போகும், அதனாலையும் சிஎம் வந்து இப்படி பேசியிருக்காருங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு அடிபடுது. இது வந்து விஜய்க்கு எதிராகவும் இவர் அந்த ஓட்டு வந்து திமுகக்கு சிறுபான்மையோட ஆதரவு இருக்கணும் அப்படிங்கறதுக்காகவும் இப்படி பேசியிருக்காருன்னு சொல்றாங்களே.
சிறுபான்மையோருக்கு எதிராக என்றைக்குமே சிறுபான்மையோருக்கு நலனுக்கு ஆதரவாக திமுக என்றைக்குமே இருக்குது சார். கடந்த மூன்று எலெக்ஷனாக சிறுபான்மையோர் ஒட்டுமொத்தமாக திமுக தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து வக்போர்டு பில்லாம் வந்து தீர்மானம் நிறைவேற்றினது யாரு சட்டசபையில்? இன்னைக்கு வந்திருக்காரு விஜய்.
திமுக அரசு.
அவருடைய அவர் வந்து பாஜகவோட பி டீம்னு கூட சில பேர் சொல்றாங்க.
ம்.
அவர் நான் அந்த மாதிரி நம்பலை, அப்படிப்பட்ட வதந்திகள் இருக்கு.
ம்.
ஆனால் அவர் வந்து ஒட்டுமொத்தமாக மைனாரிட்டி ஓட்டை வாங்கிடுவார் எப்படி சொல்ல முடியும்? இங்கே வந்து ஒரு கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணி வந்து முஸ்லீம்கள் நலனுக்காக குரல் கொடுக்குற ஒரு கூட்டணியாக இருக்குது, சிறுபான்மையோர் நலனுக்காக குரல் கொடுக்குற ஒரு கூட்டணியாக இருக்குது. அங்கே இருக்கிற கட்சிகள் காங்கிரஸ் ஆகட்டும், அது சிபிஎம் ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், அது விடுதலை சிறுத்தைகள், மதிமுக எல்லாமே வந்து சிறுபான்மையோருக்கு ஆதரவாக குரல் கொடுக்குற இன்னைக்கு விஜய் மாதிரி இன்னைக்கு வந்து நேற்று முளைச்ச மழையில இன்னைக்கு வந்த காலம் கிடையாது.
ம்.
இவங்கெல்லாம் பல காலமாக இதை பண்ணிட்டு இருக்காங்க. பல காலமாக சிறுபான்மையோருக்கு பாதுகாப்பாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால நேற்று வந்து விஜய் வந்து இந்த ஓட்டை வாங்கிடுவாருன்னா அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது விஜய் வந்து நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு முதல் எலெக்ஷன்லேயே ஒரு சிறுபான்மையோர் ஓட்டை வாங்கிட்டு போயிடுவார் அப்படின்னு திமுக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
ம்.
ஆக்சுவலாக அவங்க தொடர்ந்து மூணு தேர்தலாக வந்து இந்த அந்த கட்சிகள், அங்கே இருக்கிற கட்சிகள் ஆக்சுவலாக உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறது வந்து சிறுபான்மையோர் ஓட்டை வாங்கி தரத்துக்கு பெருமளவு உதவுது. ஆக்சுவலாக காங்கிரஸ் அங்கே இருக்கிறதா வந்து சிறுபான்மையோருக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற விஷயமா இருக்குது.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சியாக இருக்குது.
ம். ம்.
தேசிய அளவில் வந்து சிறுபான்மையோருக்கு எதிராக நடக்கிற எல்லா விஷயங்களும் அவங்க வந்து எதிர்க்கிறாங்க. அவங்க ஆக்சுவலாக அதுக்கான குரல் கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ அது கூட இங்கே தமிழ்நாட்டில் திமுகவும் அந்த காலத்திலேருந்தே சிறுபான்மையோருக்கு ஆதரவான குரல் கொடுக்கறதுனால இந்த ரெண்டு ரெண்டு கட்சிகளுமே சிறுபான்மையோருக்கு பாதுகாப்பாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ரெண்டாவது இங்கே எதிர்க்க இருக்கிற அதிமுக பல சமயங்களில் வந்து பாஜகவோட சேர்ந்து இருக்கிற விஷயம் மட்டுமல்ல, அங்கே தே சிஏஏ போன்ற சட்டங்களை ஆதரிக்கிறது, முத்தலாக் போன்ற சட்டங்களை ஆதரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க பண்ணும்போது அது ஒரு சாஃப்ட் இந்துத்துவா மாதிரி இருக்குது.
ம். ம்.
அந்த கட்சி சாஃப்ட் இந்துத்துவா இருக்கிற கட்சியாக இருக்கிறதுனால நேச்சுரலி பார்த்தீங்கன்னா சிறுபான்மையோர் வந்து அந்த கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரியான அந்த இப்போ என்னதான் வக்ஃப் போர்டு பில்லில் வந்து அதிமுக எதிர்த்து ஓட்டு போட்டால் கூட நீங்கள் பாஜகவோட சேர்ந்துட்டாங்க இன்னைக்கு.
ஆமா.
ஸோ அதனால அவங்களால ஒரு கட்டத்துக்கு மேலே எதிர்ப்பை கொண்டு போக முடியாது.
ம்.
இப்போ stalin அவர்கள் கொண்டு போகிற மாதிரியான எதிர்ப்பை கொண்டு போக முடியாது.
ம்.
அதாவது ஒரு காலத்தில் திமுகவும் பாஜகவோட கூட்டணியில் இருந்தது, அது வாஜ்பாய் காலத்து பாஜகவோட இருந்தது, அது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு இருந்தது.
ம். ம்.
இப்போ இருக்கிற பாஜக இப்போ இருக்கிற பாஜக இது மோடி தலைமையிலான பாஜக என்டையர்லி ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை நிறைவேற்றுற ஒரு கட்சியாக அது இருக்குது. அது முந்நூற்றி எழுபது ஆகட்டும், ராமர் கோயில் ஆகட்டும், சிஏஏ சட்டமாகட்டும், இப்போ வக்ஃப் போர்டு பில்லு கூட ஆகட்டும், முஸ்லீம்கள் சொத்தை பிடுங்குற விஷயமாகட்டும், எல்லாமே வந்து சிறுபான்மையோரை டார்கெட் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கிறத பார்க்குறோம்.
ம்.
ஸோ இது எல்லாத்தையுமே கடுமையாக எதிர்க்கிற ஒரு போக்கை தான் வந்து திமுக எடுத்துட்டு இருக்கு.
திமுக. ம்.
ஆனால் அதிமுக அந்த அளவுக்கு சீரியஸ் ஆகலை.
ம்.
இப்போ வந்திருக்கிற விஜயோடைய அந்த இது இந்த அரசியல் அந்த எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், அவர் தொடர்ந்து அந்த சிறுபான்மையோருக்கு ஆதரவாக இருப்பாரா அப்படின்னு ஒரு வர போகிற தேர்தலில் அவரை பற்றின ஒரு கணிப்பு நமக்கு தெரியும். அவருடைய ஓட் பேங்க் நமக்கு என்னன்னு தெரியாது. ஸோ அதனால இந்த அவரோட ஓட் பேங்க் என்னன்னு தெரியாத போது அவரை பார்த்து திமுக அணி வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் தொடர்ந்து வந்து சிறுபான்மையோருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் விஜயனுக்காக பயந்தெல்லாம் பேச வேண்டிய அவசியம் stalin க்கு கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you sir.